தமிழகம் முழுவதும் அரசு பேருந்துகளின் தரம் எப்படி இருக்கிறது என மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
அதாவது தனியார் பேருந்து முதலாளிகள் ஒரு வருஷத்துல வந்து ஒரு பேருந்து ரெண்டு பேருந்தா மாத்துறாங்க. ஆனால் அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பிலே புதிய பேருந்துகள் ஏராளமானது வாங்கப்படுகிறது, வாங்குவதாக தகவல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படி வாங்கக்கூடிய பேருந்துகளை சரியான முறையில் பராமரிக்காத காரணத்தால் ஆங்காங்கு தனியே தனியாக அதனுடைய சக்கரங்கள் கழண்டு விழுவது அல்லது ஆங்காங்கே நின்று கொண்டிருப்பது போன்ற ஏராளமான செய்திகள் இன்றைக்கு செய்தித்தாள்களிலே கசிந்து கொண்டிருக்கிறது. எனவே இவைகளெல்லாம் போக்க வேண்டும் என்று சொன்னால் ஊழியர்களுடைய நலனை பார்க்க வேண்டிய அதே நேரத்திலே ஊழியர்கள், போக்குவரத்துக்காக ஊழியர்கள் பேருந்துகளை தங்கள் பேருந்துகளைப் போல பாவித்து மக்கள் சொத்து என்கின்ற அடிப்படையிலே இந்த பேருந்துகளை பாதுகாக்க வேண்டியது அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய ஊழியர்களுடைய தலையாய கடமை.
ஒரு இலவச பேருந்து விடுறாங்க, அது மகளிருக்கு பல இடங்களில் நிறுத்துறது இல்லை. அது இலவச பேருந்து விட்டாலும் அதுக்கு போதுமான நிதி இருக்குதா என்னன்னு தெரியல. அதுவும் மக்கள் தான் பரிதாப நிலையில பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. தனியார் பேருந்துல பயணம் செய்கிற அளவுக்கு மக்களுக்கு வசதி கிடையாது, இங்கே பொருளாதாரமும் கிடையாது. அதனால இந்த அரசு பேருந்தோட தரத்தை வந்து தமிழ்நாடு அரசு கருத்தில் கொண்டு உயர்த்தணும். அதெல்லாம் வந்து சரிபார்க்கணும். புதிய பேருந்துகளை வந்து மக்கள் பயணம் செய்யறதுக்கு விடணும். பழைய பேருந்துகளை ஆல்ட்ரு பண்ணி தான் விட்றாங்க. அது மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா உள்ள மழை ஒழுகுது, அதில் லைட் எரியறது இல்லை, சீட்டு சரியில்லை, தரமற்ற பேருந்துல தான் மக்கள் பயணம் செஞ்சிட்டு இருக்காங்க. தமிழக அரசு இந்த அரசு பேருந்துகளை முறையாக பராமரித்து புதிய பேருந்துகளும் விட்டு இந்த மக்கள் வந்து நல்ல பயணம் செய்ய தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
தமிழக அரசு பேருந்து மிக மிக மோசமான நிலையில் இருக்குது. இடையில பார்த்தீங்கன்னா சீர்காழியில் பேருந்து போயிட்டு இருக்கும்பொழுது பேருந்து சக்கரம் கழண்டு ஓடுது. இந்த மயிலாடுதுறை பகுதி பார்த்தீங்கன்னா சித்தமல்லிங்கிற கிராமம், கடைக்கோடி கிராமம். அந்த கிராமம் ஒரு தொடர்ந்து ஒரு இருபது வருஷமாக அதே பேருந்து தான் போயிட்டுருக்கு. இப்போ இடையில பார்த்தீங்கன்னா ஒன்று ஏ, இப்போ முப்பத்தி ஏழு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒழுகுது. இடையில உள்ள ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்லாம் பசங்களாம் போட்டிருந்தாங்க, மிக மோசமான இருக்குன்னு. சித்தமல்லி பார்த்தீங்கன்னா சித்தமல்லிலேருந்து பள்ளிக்கு வரதுக்காக இருக்கட்டும், வேலைக்கு வரவங்களா இருக்கட்டும், அந்த ஒரு பேருந்து பயன்படுத்துகிறாங்க. அந்த தமிழக அரசு கிராமப்புறங்களுக்கு போகிற பேருந்து மட்டும் இல்லாமல் ரொம்ப பாழடைந்த நிலையில் உள்ள பேருந்துகளை குப்பையில் போட்டுட்டு புதிய பேருந்துகளை வாங்கணும்.
ஆனால் இங்கே இலவச பேருந்துன்னு இந்த ஃப்ரண்ட்டில் வந்து ரோஸ் கலரு, பேக்கில் ரோஸ் கலர் அடித்து பெண்களுக்கு இலவச பேருந்தாக போகுது பாருங்க மகளிருக்கு. அந்த பேருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கைலாங்கடைக்கு போகாதுங்க. அதுதான் மதுரை பக்கத்துலேருந்து ஒரு கிராமத்துலேருந்து திரும்ப நான் மதுரைக்கு வந்தேன். சோழவந்தான்லேருந்து. சோழவந்தான் ஒரு மெயினான ஊர் தான். அதுலேருந்து மதுரைக்கு வர்றது கிட்டத்தட்ட நாற்பது ரூபா டிக்கெட்டு போட்டாங்க. உட்காந்துருக்கிற சீட்டு கூட ஒழுங்காக இல்லை. பார்த்தீங்கன்னா இப்படி முன்னாடி பின்னாடி ஆடி சுட்டுக்கிட்டு விழுந்துருமோங்கிற பயத்தில் பிள்ளைங்களை அழைச்சிட்டு போனோம்னாங்க இறக்கி விடவே பயமாக இருக்குது பஸ்ஸில். அந்த மாதிரி ஒரு அவல நிலை தான் அரசு பேருந்தில் இருக்குது.